நம்ம சேனல்ல பல நாளுக்கு முன்னாடி வைரவன்னு ஒரு கொடூரமான ஜந்துவை பார்த்தோம், ஞாபகம் இருக்கா?
இவனை நினைவிருக்கும் வரை மறக்க முடியுமா?
அவன் என்ன பண்றான், எதுக்கு பண்றான்னு அவனுக்கே தெரியாது.
யாரா அவன்? எங்கடா புடிச்சிட்டு வந்தவன? எங்க புடிச்சிட்டு வந்த?
இந்த வைரவனுக்கு கொஞ்சம் கூட குறைவில்லாத இன்னொரு ஜந்துவை தான் இன்னைக்கு எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்த ஜந்து பேரு ஜிந்தா. வைரவன் படத்தை எப்படி கரிகாலனே டைரக்ட் பண்ணி நடிச்சாரோ அதே மாதிரி இந்த வசூல் படத்தை இந்த ரிஷிராஜுங்கிறவர் நடிச்சு இயக்கியிருக்காரு. ப்ரொடியூசரும் அவரே தான். பின்ன இந்த கர்மத்தை எவன் ப்ரொடியூஸ் பண்ணுவான்?
ஐயோ ஐயோ ஐயோ, இது வரைக்கும் இந்த அம்சம் எவனுக்குமே இருந்தது இல்லையேடா. நீ அதுக்குன்னே பிறந்த மாதிரி இருக்கிறியே.
இப்படி ஒரு கில்மா நிறைஞ்ச கிரிஞ்சு கதையை நீங்க இது வரைக்கும் பார்த்திருக்க மாட்டீங்க. அடுத்து வர கொஞ்ச நேரம் ஃபுல்லா ஃபன்னு தான். வாங்க என்ஜாய் பண்ணலாம்.
கேஸ் ட்ரபிளா?
இப்ப எடுத்த உடனே இந்த ஜிந்தா கொடூர குரங்குக்கு இன்ட்ரோ கொடுத்தாகணுமே.
அப்ப சொல்லி தொலை.
பேசிக்கா சொல்லணும்னா இந்த ஜிந்தா சட்டவிரோதமா கந்து வட்டிக்கு பணம் கொடுத்து அதை வசூல் பண்ணி திங்கிற பொறுக்கி. அவனை ஏதோ மாஸ் ஹீரோ மாதிரி பில்டப் பண்ணி நமக்கு அறிமுகப்படுத்துறாங்களாமா.
நீ ஒரு பொறுக்கிடா.
நான் ஜிந்தாடா. ஒரு கடன் வாங்கின ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் நடந்து வர்றாங்க. கேமரா பாயிண்ட் ஆஃப் வியூல அப்படியே அவங்க உள்ள போக போக ஜிந்தா இடத்த நமக்கு காட்டுறாங்க.
ஆமா, இது பெரிய தாஜ்மஹால். ஒரு வாரத்துக்குள்ள சுத்தி பார்க்க போறாரு.
ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல 4 அங்கிள்ஸ் ஃபுல் தொப்பையோட ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருப்பானுங்க.
என்ன பாக்குற? அண்ணனை பார்க்க வந்தியா? மேல மேல போ.
எக்ஸசைஸே பண்ணாத பாடிங்கிறது பார்த்தாலே தெரியுது. கை ஷேப் இருக்கா, காலேஜ் ஏதாச்சும் இருக்கா அவனுக்கு? அவங்கிட்ட போய் கேட்டுக்கிறீங்க, இவன் எல்லாம் பாடி பில்டரா?
டவுட் வந்துச்சுண்ணே.
இந்த நாய்ங்களை கிராஸ் பண்ணி போனா மேல 2 நாய் இருக்கும்.
என்ன பாக்குற? உள்ள போ.
பயமா இருக்கு சிலது. அது மேல போனா கடன் வாங்கினவங்கள ரொம்ப கேவலமா ட்ரீட் பண்ணிட்டு இருக்காங்க.
என்னக்கா கணக்கு இது?
ஏய், உன் மூஞ்சில என் பீச்சாங்கைய வைக்க. டேய், இது ஜிந்தாவோட கோட்டடா.
நீ என்ன அவ்வளோ பெரிய அப்பா டக்கரா? இல்ல அவ்வளோ பெரிய அப்பா டக்கரான்னு கேக்குறேன்.
பிளான் பண்ண மாதிரி ஒருத்த முடிச்ச அப்புறம் தான் அடுத்த ஆள் டைலாக் பேசுவாங்க.
மாவான இன்னைக்கு கலெக்ஷன் கட்டல வந்தியா, முட்டை வச்சிட்டு பொத்துக்கிட்டு போயிட்டு.
ஐயோ, இந்த அநியாயத்தை தட்டி கேட்கங்க.
உள்ள மூட்டை கணக்குல காசை வச்சுட்டு நோட்டு என்ற மிஷின் வாங்க காசு இல்லாம அதுக்கு 10 பேரை வேலைக்கு வச்சு சம்பளம் கொடுத்து நோட்டு எண்ண விட்டுருப்பான் இந்த கிறுக்கு ஜிந்தா.
ஏண்டா பசங்களா, கலெக்ஷன் எல்லாம் கரெக்டா வருதா?
பாத்துட்டு இருக்கனே.
இந்த முட்டை கிட்ட மாட்டிட்டு நான் போடுற அவஸ்தை.
ஃபர்ஸ்ட் உள்ள வந்தாங்களே ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், அவங்க வட்டி கட்டலைன்னு அவங்கள ஜிந்தா கிட்ட கூட்டிட்டு போறேன்னு ஒரு மொட்டை கூட்டிட்டு போவான். அப்போதான் கவட்டையை விரிச்சு கொலவ சத்தத்தோட ஜிந்தா என்ட்ரி.
மூஞ்ச பாரு, மூஞ்சியும் முகர கட்டையும். இந்த மூஞ்சில முடிச்சா பொடிக்கு போயில சிக்குமா?
நல்லா சடைய விரிச்சு போட்டுட்டு அப்படியே டைரக்டர் கார்டு போடுறானுங்க.
அப்ப நான் புறப்பட்டுட்டுமா?
என்ன அதுக்குள்ள புறப்பட்டீங்க? புதுசா ஒரு கதை பண்ணி வச்சிருக்கேன், அதுல கொஞ்சோண்டு கேட்டுட்டு நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு பட்டுன்னு ஒரு பதில் சொல்றீங்க.
நெக்ஸ்ட் ஜிந்தாவோட உயிர் நண்பன் ஜிந்தா வீட்ல இருந்து கால் பண்றான்.
ஹலோ,
உனக்கு கொஞ்சமா தெரியும் இருக்கா? இன்னைக்கு கூட வசூல் தொழில இறங்கிட்ட.
இன்னைக்கு ஜிந்தா பிறந்த நாளுன்னு செலிப்ரேட் பண்ணணும் அப்படிங்கிறான். அப்போதானே இன்ட்ரோ சாங் வைக்க முடியும்.
ஓ அப்படியா?
உடனே சுஜா வர்ணிக்கு கால் பண்றாங்க.
Hello Suja darling. Suja
என்ன நடக்குதுங்க?
அப்படியே சாங் வேற லெவல்ல போகுது. கேவலமான லிரிக்ஸ், அதை விட கொடூரமா ஜிந்தாவோட மூஞ்சி எக்ஸ்பிரஷன் எல்லாம் வாந்தியே வர வச்சிரும். இந்த ஃபர்ஸ்ட் லைனை மட்டும் கொஞ்சம் கேளுங்களேன்.
10 போட்டா தப்பா?
கிழிச்சான் அந்த லட்சணத்தை நீங்களே பாருங்க. வாங்க மாமி.
வந்து விட்டா போட்டுடுவா 10.
எப்படி?
அடுத்த லைன் இன்னும் அற்புதமா இருக்கும்.
அண்ணனோட பேரு தாண்டா ஜிந்தா, அவன் பேரு சொன்னா வந்து விழும் சந்தா சந்தா சந்தா.
மாத சந்தா வாங்குறதெல்லாம் ஒரு மாசாடா.
அவன் பேரு சொன்னா வந்து விழும்
சந்தா சந்தா
சந்தா சந்தா சந்தா.
யாருடா இந்த மியூசிக் டைரக்டர்னு தேடி பார்த்தா விஜய் சங்கர்னு வந்துச்சு. நமக்கு தெரிஞ்ச விஜய் சங்கர் நம்ம தமிழ்நாட்டு கிரிக்கெட் பிளேயர் மட்டும்தான். இவரை நமக்கு தெரியல.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
இந்த படம் 2008 வந்திருக்கு. அப்போ மியூசிக் பண்ணவர் அதுக்கப்புறம் 16 வருஷமா மியூசிக் பண்ணவே இல்லை. அவர் திறமைக்கு ஏத்த படமே கிடைக்கல போல. அதுக்கப்புறம் 2024 தான் ஒரு படத்துக்கு மியூசிக் பண்ணியிருக்காரு. அது என்ன படம்னு பார்த்தா கவுண்டம்பாளையம். ஜிந்தா பாட்டை கேட்டீங்க, அவர் எக்ஸ்பிரஷனை நீங்க இன்னும் பார்க்கலையே. லாஸ்ட்ல ஜிந்தாவை மல்லாக்கா தூக்கி பிடிச்சி ஷூட்டிங்லயே மூச்சு முட்டி திணற அளவுக்கு உடம்பு ஃபுல்லா ஜிகினாவை தூவி இன்ட்ரோ சாங்க முடிக்கிறாங்க.
மடப்பட அந்த வாய்க்குள்ள வரையடா. மூச்சு முட்டி செத்து போனா என்ன செய்வே நீ? அது போய் தொலைங்களா.
இந்த ஜிந்தாக்கு இருக்க வட்டி வசூல் பண்றதுனால தான் இந்த படத்துக்கு வசூல்னு பேரு.
சரிங்க.
அப்படின்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. லாஸ்ட்ல தான் தெரியும் எதுக்காக இந்த பேரை வச்சானுங்கன்னு. ஆடி போயிருவீங்க.
என்னவா இருக்கும்?
இந்த ஜிந்தாவையே நீங்க ஒரு பைத்தியம்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு மேல இந்த படத்துல ஒரு பைத்தியம் இருக்கு. கிரணா, கிரண் அப்படி இந்த படத்துல என்ன கதாபாத்திரத்துல நடிச்சிருப்பாங்கன்னு யோசிக்காதீங்க. கிரண் கிரணாவே நடிச்சிருக்காங்க.
என்னடா சொல்ற, ஒண்ணுமே புரியல.
தெளிவா சொல்ற கேளு.
அதாவது அவன் இவன் படத்துல சூர்யா சூர்யாவாவே வருவாரு, மாயாவில ஜோதிகா ஜோதிகாவாவே வருவாங்கல்ல, அந்த மாதிரி கிரண் இங்க நடிச்சிருப்பாங்க.
குறுகிய காலத்துல விக்ரம், விஜய், அஜித், விஷால், ஏன் உலகநாயகன் கமல்ஹாசன் கூடவே நடிச்சிட்டீங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம் நினைக்கிறீங்க?
சாமி, உன்னை பத்தி எனக்கு தெரியும்.
இப்போ நீங்க 3 கேரக்டர் பார்த்திருப்பீங்க. இந்த லூசு ஜிந்தா, ஜிந்தா ஃப்ரெண்டு ஜீவா, நடிகை கிரண். இந்த கேவலமான கதையில இந்த கிழட்டு ஜிந்தாவும் மீசையே சரியா முளைக்காம அரும்பு மீசையில இருக்கிற இந்த சின்ன பையனும் காலேஜ்ல கிளாஸ்மேட்ஸ் ஆமா.
எது
ஜிந்தா, எத்தனை நாளைக்கு தான் இப்படி இருக்க போற? நம்ம காலேஜ்ல படிக்கும் போதே இந்த வசூல் தொழில இறங்கிட்ட.
இது பாரு, எனக்கு சரியா புரியல, கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லு ப்ளீஸ்.
இந்த பையன் படிச்சு ஆடிட்டர் ஆகி ஏழையா இருக்கானாமா. இவர் சரியா படிக்காம வசூல் ராஜா ஆகி பணக்காரனா இருக்கானாமா.
ஓ, அப்படியா விஷயம்.
ஜிந்தா ஹாஸ்பிட்டல்ல சீரியஸா இருந்தப்போ இவன் ரத்தம் கொடுத்து காப்பாத்தினதால ஜிந்தாவுக்கு இவன் தான் உயிர் நண்பனாமா.
ரவுடிகள்லாம் சேர்ந்து அடிச்சுப்போ, இங்க யாரையும் உதவிக்கு வரல. ஆனா என் நண்பன் தான், அவன் ரத்தத்தை கொடுத்து என்ன காப்பாத்துனான்.
அந்த நல்ல காரியத்தை பண்ணவன் நீதானா?
இதுவே கேவலமா இருக்கு. இத கேளுங்க. இந்த ஜீவா பையலும் நடிகை கிரணும் காதலர்களாமா.
ஐயோ, ஒரு நிமிஷத்துல உடம்பெல்லாம் குப்புன்னு வேர்க்குதே, என்ன புடிச்சுக்கடா கைத்தாங்களா.
எனக்கு டிஃபன் கொடுத்துட்டு போயிடா.
டிஃபனா?
சரி சரி, அட்லீஸ்ட் ஒரு கிச்சடியாவது கொடு.
என்னது கிச்சடியா?
அதான் கிச்சடி, கிசடி, கிசடி.
இது உலகத்துல யாருக்கும் தெரியாதாமா? ஏன் ஜிந்தாக்கு கூட தெரியாதாமா? எட கதைனாலும் ஒரு நியாயம் வேண்டாமாடா?
யாரா அந்த பொண்ணு சொல்றா?
சொல்டா.
ஜிந்தா ப்ளீஸ், அத மட்டும் என்கிட்ட கேட்காத.
ஏன்?
நான் சொல்ல முடியாத சூழ்நிலையில இருக்கேன்.
இது பெரிய தங்கமல ரகசியம், எங்களால தெரிஞ்சுக்க முடியாது.
அதெல்லாம் கூட பரவாயில்லைங்க. இவன் புடுங்கி மாதிரி சாராயத்தையே ராவா பீர் மாதிரி குடிச்சிட்டு இருக்கான் பாருங்களேன், அதுதான் எரிச்சலாவுது. இன்னொரு கூத்து இருக்கு. இந்த ஜீவாவை வீட்டுல இருந்து துரத்திட்டாங்க. ஏன் எதுக்குன்னு கேட்டீங்கன்னா மிரண்டுருவீங்க.
சோழி பாக்கேன்னு அந்த சிரிக்கு மாவ பின்னாடியே திரிஞ்சு அவன் குடுக்கறத வாங்கி குடிக்குதே.
கிரணை லவ் பண்ண கூடாதுன்னு அவங்க அப்பா சொல்லியிருக்காராமா.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
இதெல்லாம் நம்ம நம்பணும். இந்த நேரத்துல அவன் தங்கச்சி ஒரு காரியம் பண்ணுது. அண்ணனுக்கு கிஃப்ட் கொடுக்கணும்னா அன்பே சிவம் படத்துல கிரணும் கமலும் இருக்கிற போட்டோவை மார்க் பண்ணி இவனோட அண்ணன் ஜீவாவும் கிரணும் இருக்கிற மாதிரி பண்ணி அதை ஃப்ரேம் போட்டு வீட்டுக்கு கொண்டு வந்துருவான். அதை பார்த்து அவங்க அப்பா வீட்டை விட்டு துரத்திடுறாராமா.
நம்ம குடும்ப மானம் சந்தி சிரிச்சு போச்சுல, சந்தி சிரிச்சு போச்சு.
ஐயோ அப்பா, அந்த போட்டோல இருக்கிறது நம்ம அண்ணனே இல்லப்பா.
A few moments later.
இனி ஒரு நிமிஷம் இங்க இருந்த
கிரண் இந்த கிறுக்கனை லவ் பண்றான் அப்படிங்கிறது கூட எனக்கு பெருசா தெரியல. அதை இவங்க அப்ப நம்புறான் பாருங்க, இவனை கிரண் லவ் பண்றான்னு. அதுதான் அல்டிமேட் காமெடியே.
வா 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 வா, நீ என்ன வேணாலும் பேசு, என்ன வேணாலும் செய், என்ன வேணாலும் சொல்லு.
இந்த கல்லூரி நண்பர்கள் தங்களுக்குள்ள அன்பா பேசிட்டு இருக்கும்போது வில்லன் கிட்ட இருந்து கால் வருது. அவன் ஓவரா உசுப்பேத்துற மாதிரி பேச டக்குன்னு சீனை கட் பண்ணி வில்லன் இடத்துக்கே போய் ஃபைட்ட ஆரம்பிக்கிறான் லூசு ஜிந்தா.
ஏய், பாட்டி ரொம்ப சூடா வருது.
இவன் எந்த அளவுக்கு கொடூர குரங்குன்னு இந்த ஃபைட்ல தான் தெரியும். என்னென்ன கிறுக்குத்தனம் பண்றான்னு பாருங்க. அடி வாங்குறவன் வலியில கத்துறதை விட இவன் கத்துறது தான் அதிகமா இருக்கும்.
ஏயா கத்துற? நாயை விட நீ கத்துற கத்துல என்னைய கோர்த்து விட்டு போயிட போல இருக்கு.
இந்த ஃபைட் ஒரு 6ல இருந்து 7 நிமிஷம் வரும்னு நினைக்கிறேன். அது ஃபுல்லாவும் ஒரு செகண்ட் விடாம கத்திக்கிட்டே இருப்பான். இதுல இன்னொரு காமெடி என்னன்னா, இந்த ஜிந்தா பேசுறதுக்கு ஒரு ஆள் ஒரு வாய்ஸ்ல டப்பிங்கு, கத்துறதுக்கு வேற ஒரு ஆள் டப்பிங்கு.
கழட்டுடா.
லாஸ்ட்ல கழுத்துல போட்டிருக்கிற சிங்க டாலரையே நங்கு நங்குன்னு அடிக்கிறாராமா. அடிச்சு அவன் சங்கிலியில கட்டி என்ன பண்றான்னு பாருங்க.
பைத்தியக்காரத்தனமா, முட்டாள்தனமா, வெறித்தனமா, கேன பையனா ஏன்டா தம்பி இந்த மாதிரி தப்பு செஞ்சு பாதிக்கப்படுறீங்க?
நெக்ஸ்ட் ஜிந்தா ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸுக்கு வசூலுக்கு போயிருப்பான். அப்போ ஒரு மொபைல் கடைக்கு போவான். போய் என்ன கேக்குறான்னு பாருங்க.
ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, உங்களுக்கு என்ன வேணும்?
டிவிடி இருக்கா?
மிஸ்டர், இது செல் ஷாப்.
எந்த மடையனாவது மொபைல் கடையில டிவிடி கேட்பானா?
அது எப்படி முடியும்? யார் வருவாங்க?
வருவாங்கடா, நான் தான் வருவேன்.
அந்த நேரத்துல காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு ஒரு பெண் குரல் கேக்குது.
வந்துட்டேன் வந்துட்டேன், என் ஏரியாவுல பாம்பா.
இவர் பெரிய புடுங்கி மாதிரி காப்பாத்தலான்னு போய் வில்லனுங்க வச்ச டிராப்ல மாட்டிக்கிறான்.
வாடா தங்க கடை.
தெய்வீகமான பெண் இனத்தையே அசிங்கப்படுத்துற மாதிரி டைலாக்ஸை போட்டு இந்த பேக்க தரமட்டத்துக்கு கேவலப்படுத்துவாங்க.
பொம்பளைங்க தான் புடவைய கட்டிக்கின்னு நகைய மாட்டிக்கின்னு இருக்கோம். நீ நான் சுட்டிதார போட்டு நீ இவ்வளவு நகைய மாட்டிக்கின்னு இருக்க. நடு அகுடு எடுத்து கூந்தல வாரி விட்டுன்னு இருக்க. ஏதோ ஒண்ணு குறையிற மாதிரி இல்ல. பூ வச்சா கரெக்டா இருக்கும்ல.
எனக்கு பைத்தியமே பிடிக்கிறதுப்பா. எப்படி இப்படி யோசிக்கிறீங்கன்னு எனக்கு புரியல.
பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை, அதனால அதுக்கு வெக்க விட்டு போகல.
இருக்காதுங்களா பின்ன?
தலையில போட்ட பூ கீழே விழுக கூடாதுன்னு அதை தலையில பின் பண்ணி வச்சு ஃபைட்டு.
பூவே பூச்சூடவா.
சூப்பரா எனக்கு மூடு வந்துச்சு. ட்ரவுசர் அவுத்துட்டு ரேப் பண்ண போறேன்.
யாரையும் அடிக்கவே மாட்டான், சும்மா புடிச்சு தள்ளி விட்டுக்கிட்டே இருப்பான். அவனுங்களும் பொத்து பொத்துன்னு விழுவானுங்க.
ஈஸியா இருக்கிறது வெயிட்டே இல்ல.
வாங்கினா தாண்டா வெயிட்டே தெரியும்.
ஃபைட்டு ஃபுல்லா மூஞ்சியா ஆய் போற மாதிரி வச்சிருப்பான். அதுக்கு சிங்கம் கத்துற சவுண்ட போட்டிருப்பானுங்க.
அட பீத்திர பயலே.
ஒவ்வொருத்தனையும் கத்தி கத்தி கொடூர மூஞ்சியை காட்டியே சாவடிப்பான். இந்த மூஞ்சி இவ்வளவு பக்கத்துல பார்த்தா எவனா இருந்தாலும் டெத்து தான்.
மாப்பிள இது ரொம்ப கொடுமை, கொடுமையோ கொடுமைப்பா கொடுமை.
நெக்ஸ்ட் சீன் ஜீவா தன்னோட காதலி கிரண் ஜிந்தாக்கு ரிவீல் பண்ற சீன். இதுதான் படத்திலேயே செம ஃபன்னான சீனு. கிரண் போட்டோவை காட்டினதும் ஜிந்தா மூஞ்சி மாறுது.
வேண்டாடா, இவன் உனக்கு வேண்டாம், இவன் உனக்கு வேண்டாம்.
பொறாம
லைட்டா.
எதுக்காக கிரணை வேண்டான்னு சொல்றான் தெரியுமா?
நல்லா கேளு, அவளை ஒருத்த வச்சிருக்கான்டா.
கதை இப்படி போகுதா?
இதுவே ஒரு குபீர் மூமெண்ட். இதுக்கு மேல ஒரு குபீர் மூமெண்ட்டை கிரியேட் பண்ணுவான் பாருங்க. இப்போ
உயிரான காதலியை பார். அந்த ஒருத்தன் நான்.
இந்த அரக்கிருக்கன் ஜீவா போட்டோவையே காட்டினாலும் நம்ப மாட்டான். சோ இவனை நம்ப வைக்க ஜிந்தா ஒரு கேவலமான ஐடியா சொல்றான்.
கிரண் என்னோட கூட இருக்கிறத பார்த்தா நீ நம்புவியா?
ஜிந்தா உன்னால முடிஞ்சா செஞ்சு காட்டு.
அப்படி போடுற மாப்ளை, ஆனா ஒரு கண்டிஷன்ரா.
ஏய்
ஐயா சீக்கிரம் சொல்லி விடுங்கய்யா, போய் தொலையட்டும்.
சப்போஸ் என் கிரண் உன் கூட பார்த்தாலும் நான் டென்ஷன் ஆகாம இருக்கணும், அவ்வளவுதானே?
எஸ்.
ஒரு அற்புதமான டீலு. அவன் ஆளு கூட இவன் ஜல்சா பண்றதை பார்த்து டென்ஷன் ஆகாம இருக்கணும்னு நட்புக்கு இலக்கணமா இருக்கானுங்க ஜிந்தா அண்ட் ஜீவா.
ஓ, முகநக நட்பது நட்பன்று, நெஞ்சு தகநக நட்பது நட்பு. அந்த குரலுக்கு எடுத்துக்காட்டு இந்த நட்பு.
இந்த புனிதமான நட்பை காப்பாத்துறதுக்கு நண்பனோட காதலியை கூட்டிட்டு வந்து ஜல்சா பண்றான் இந்த யோக்கியன் ஜிந்தா.
சூப்பர்.
இது நேர்ல பார்த்த ஜீவா ஃபுல்லா பேட் ட்ரிப் ஆகி அங்க இருந்து கிளம்பி குடிச்சிட்டு ரோட்லயே மட்டையாகி கிடக்குறான். ஜிந்தா இந்த நாயை குளிப்பாட்டி கொண்டு போய் நடு வீட்டுல வச்சாலும் இந்த நாய் தப்பிச்சு கிரண் வீட்டுக்கு தான் போகும்.
டேய், உன் காஜுக்கு ஒரு அளவு இல்லையாடா.
அங்க போய் கெஞ்சிட்டு இருப்பான் மடையன். அப்போதான் அவ ஒரு உண்மையை சொல்றா.
நீ வருமான கணக்கு பார்க்க கணக்கா வந்த, ஆளும் சும்மா கணக்கா இருந்த, நான் உன்னை கணக்கு பண்ணேன். ஜிந்தா என்ன வச்சிருக்காரு, it's a fact. Jinda என்ன எப்படி வச்சிருக்காரோ அதே மாதிரி நான் உன்னை வச்சுக்கிறேன்.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே. அடேங்கப்பா,
இதுக்கு பிச்சை எடுக்கலாம்.
ஜிந்தா மட்டும் இல்லாம அவன மாதிரி பல பேரை இவ வச்சிருக்கான்னு குபீர்னு ஒரு மேட்டர் சொல்லுவா.
தமிழ்நாட்டுல ஜிந்தா, மும்பைல லாலுபாய், ஆந்திரால நாயுடு அண்ட் கேரளால நாயர், கர்நாடகால கவுடா.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
இதெல்லாம் நீ பொறுத்துக்கணும்.
டைம் முடிஞ்சது, வா.
என்ன பண்றாங்கன்னு பார்த்துட்டாவது போலாம்னா.
இதை கேட்டதுக்கே எந்த ஒரு லவ்வரா இருந்தாலும் மண்டை காஞ்சிருவான். இந்த ஜீவாக்கு இதுக்கு மேல ஒரு சம்பவம் இருக்கு. இவன் கண்ணு முன்னாடியே ஆந்திரா ரெட்டி ஒருத்தர் கசமுசா பண்ண வந்திருப்பான். இவனை கசின் பிரதர்னு சொல்லி வெளியே தள்ளி கதவை சாத்திட்டு பூஜையை ஸ்டார்ட் பண்ணிடுவானுங்க.
பாபு வரண்டி.
నా கசின் பிரதர்.
இது ஒரு பெரிய தெய்வீக காதல். இவங்க ஏதோ ரோமியோ ஜூலியட் மாதிரியும் அவ கசமுசா பண்ணிட்டு இருக்க நேரத்துல இவன் ரோட்ல சோக பாட்டு பாடி அழுதுகிட்டு இருப்பான்.
காதலே காதலே.
பாத்துட்டு போறாரு.
பாத்துட்டு போறாரா? ஓஹோ, ஓ வாழ்க்கை எப்படி போய்கிட்டு இருக்கா?
இதுவும் ஒரு பசிதானப்பா.
நெக்ஸ்ட் என்ன தெரியுமா? இந்த ஜீவா வாரணமாயிரம் சூர்யா மாதிரி லவ் ஃபெயிலியர்ல வாடுறாரு.
இறங்கி ஏதாவது செய்யலாமான்ற அளவுக்கு கோவம் வருது எனக்கு, அந்த அளவுக்கு கோவம் வருது.
ஆனா இவ்வளவு நடந்தும் இவன் இன்னும் கிரண் இப்படிப்பட்டவன்னு நம்பல.
அட கன்றாவியே,
எவ்வளவு லூசா இருக்கான். இவனுக்கு ரொம்ப பித்து புடிச்சிருக்குன்னு இவனை ஒரு ரூம்ல லாக் பண்ணி வச்சிருப்பான் ஜிந்தா. ஜிந்தா வீட்டுல இல்லாத நேரம் பார்த்து கிரண் ஜிந்தா வீட்டுக்கு ஜல்சா பண்ணலான்னு வர்றான். ஜிந்தா வீட்டுல இல்லைன்னு தெரிஞ்சு அப்செட் ஆகி சரி சரக்காவது போடலான்னு ராவா சரக்க போட்டுட்டு பாட்டு பாட ஆரம்பிச்சிருவா. ராவா போட்டதுல இவளுக்கும் கிறுக்கு முத்திரும். இந்த பாட்டு சத்தத்தை கேட்டு இவன் ரூமுக்குள்ள இருந்து ஓவர் ஆக்டிங் பண்ணுவான்.
ஏற்கனவே 4 பேர் எரும மாதிரி நிக்கிறான், நான் வேறயா? கொலை பண்ணிடுவேன் உன்னை.
இவ பாடுறது அவனுக்கு கேக்குது, ஆனா அவன் கத்துறது அவளுக்கு கேட்கலையாமா. இவனும் போராடி பார்த்துட்டு டக்குன்னு வேற டோர் வழியா வெளியே வந்துருவான்.
எது?
கிரண், கிரண்
எங்க துப்பிக்கிட்டு இருக்க? என்ன என்னையா ஏழாவதா வாக்கப்பட்டுக்கிட்டு என்ன பத்தி பேசுறீங்க?
இத முன்னாடியே பண்ணிருக்கலாமே. போய் கிரணை எழுப்பின உடனே அவ ஒண்ணு சொல்லுவா பாருங்க.
நீங்க இருப்பேன்னு தெரிஞ்சிருந்தா உன்னோட மஜாவா இருந்திருப்பேனே. போடா.
இதுக்கு அப்புறம் கூட இந்த கிறுக்கன் கிரணை வெறித்தனமா நம்புறான். அப்போ வாழ்க்கை தத்துவத்தை எடுத்து சொல்றா கிரண்.
வாழ்க்கையில 1000 கஷ்டம் இருக்கும், அதுல நாம வளைஞ்சு நெளிஞ்சு படுத்து கூட எஸ்கேப் ஆகும்.
இப்படி ஒரு பொண்ணு நாட்டுக்கு தேவையா? ஆமாண்ணே. உன் வீட்டுக்கு தேவையா? ஆமாண்ணே. என்ன ஓமன்?
அப்பவும் நீ வேணும்னு நிக்கிறான் இந்த மடையன்.
எனக்கு நீ வேணும் கிரண்.
ஏய், நான் வேண்டான்னு சொல்லலையே.
நீ எனக்கு மட்டும் வேணும் கிரண்.
தப்பு ஜீவா.
அப்படியே எத்தனை தலை தனியா ஓடி போயிடும்.
கிரண் இவளை உதறி விட்டுட்டு போயிட்டே இருப்பா. போன உடனே ஜிந்தா கார்ல வந்து இறங்கி வீறு கொண்டு நடந்து வர்றான். வந்த உடனே ஜீவா ஜிந்தா கிட்ட கிரண் வேணும்னு கேக்குறான்.
ஜிந்தா, கிரண் என்னோட கோச்சிட்டு போயிட்டா. ஜிந்தா, கிரண் எனக்கு வேணும் ஜிந்தா.
ஐயோ, இந்த அக்கிரமத்தை எங்க போய் சொல்லுவேன்? என்ன சொன்னாலும் அடங்க மாட்டேங்கிறானே.
கழுத்து மேலேயும் நாலு போட்டு போய் பொழப்ப பாருடா வேணும்னு சொல்லாம கிரணுக்கு போனை போடுறான்.
நீ ஒரு கேனையன் தெரியும் சௌத்ரி, ஆனா கேன இப்பதான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஜிந்தா வழக்கம் போல ராவா சரக்கு போட்டுட்டே கிரணை பார்க்க போறான். அதுக்குள்ள ஜீவா கிரணை கிட்னாப் பண்றான். கடைசியில இவனுக்கு அறிவு வந்துருச்சு.
எந்த பயனும் இல்ல.
இதுக்கு மேல இவனுக்கு அறிவு வந்தா என்ன, வரலனா என்ன, கேனத்தனமா என்னென்னமோ வளர்றான்.
வலினா என்னன்னு உனக்கு இப்ப தெரியுதா கிரண்? கிரண் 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 கிரங்கடி செடி பாவி.
வளராதடா, வளர்றனா.
அந்த கேப்ல ஜிந்தா சங்கு ஊதிட்டே வந்துட்டு இருக்கான். இந்த பக்கம் வந்தா கிரண் தத்துவங்கள் ஆரம்பிக்குது. லவ்வுக்கு ஒரு டெஃபினிஷன் வேற கொடுக்கறாங்க. ஒரே சிரிப்பா இருக்கும்.
லவ்னா என்னடா சொல்லு? லவ்னா என்ன? எல்லுனா லபக்கு, ஓனா ஒதுக்கு, வீணா வசூலு, ஈனா எஸ்கேப்.
இந்த பார், இன்னும் ஒரு நிமிஷத்துல இங்க இருந்து ஓடி போறேன்னு இல்ல உனக்கு நான் சங்கு ஊதிடுவேன்.
இதுதான் அந்த வசூல். நம்ம ஏதோ ஜிந்தா பண்ற தொழில் தான் வசூல்னு பார்த்தா இது கிரணோட கேவலமான வசூல்னு இப்பதான் புரியுது.
நீ ஒன்னும் கவலைப்படாத வீரா, யாரு என்ன வேணா சொல்லி போட்டோம், நீ கவலைப்படாத.
இது வரைக்கும் இவ எத்தனை பேர் கூட இருந்திருக்காளோ அத்தனை பேர் கூட இருந்ததும் வீடியோவா போன்ல இருக்குன்னு சொன்னதும் இல்லாம ஜிந்தா கூட எடுத்து பிட்டு போட்டு காட்டுறா.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். குனிந்த தலையும் கூறான பாறையும் ஒரே எதிர பாத்துக்கிட்டா இதை மட்டும் மன்னிச்சுக்கிறாயப்பா.
இவன் மிரட்டின மிரட்டுல அவ பயந்துருவான்னு பார்த்தா அவ கொஞ்சம் கூட பயம் இல்லாம இருக்கா. ஆனா ஃபுல் மூடுல இருக்கா.
உன் திறமைய பத்தி உனக்கு தெரியாது ஜீவா, பட் எனக்கு நல்லா தெரியும்.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
நானும் உன் மேல வெறியா இருக்கேன், குடவுன் வேற காலியா இருக்க.
அப்படி பாரு, சூப்பர் சீனரி. இந்த சீன் அந்த ஊருக்குள்ள நடக்கவே இல்ல, இப்ப அது நடக்க போகுதா?
மூடு இருக்கும் போதே ஜிந்தா திடீர்னு என்ட்ரி கொடுத்து அவளை கத்தியே கொல்றான். இந்த ஜிந்தா பெரிய லெஜெண்டரி டைரக்டர் மாதிரி அவனோட கோட்டு ஒண்ணு போட்டு இந்த படத்தை முடிக்கிறான்.
உண்மையான காதலுக்கு தங்கம் வந்தால் தமிழகமும் பெண்ணினமும் தூங்காது. தான் கொண்ட நட்பிற்கு களங்கம் வந்தால் ஜிந்தா மனசு தாங்காது.
இந்த ஜிந்தா நடிப்பு ஒரு விதம்னா கதை யோசிச்ச விதம் வேற லெவலு. நம்ம ஏதோ இது ஒரு கேங்ஸ்டர் மூவின்னு நினைச்சா இது வேற மாதிரி காஜி கதையா யோசிச்சிருக்கான். ஏதோ தக் லைஃப் மாதிரி நம்மளை இரிட்டேட் பண்ணாம அட்லீஸ்ட் கலாய்ச்சி சிரிக்கிறதுக்காவது ஒரு படம் கொடுத்து ஜிந்தா வாழ்க.
ஜிந்தா.